விஷயம் கிடையாது. அப்படி இங்க விமர்சிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு இந்த தன்னுடைய நேரத்தெல்லாம் ஒதுக்கி இந்த புத்தகம்லாம் படிச்சு இங்க வந்திருக்கக்கூடிய திருமதி சப்திகா அவர்களை முதல்ல நூல் விமர்சனத்துக்கு அழைக்கிறேன்.
பௌர்ணமிக்கு முந்தைய நாள் இந்த சிறுகதை தொகுப்பை எழுதி வெளியிட்டுள்ள எழுத்தாளர் அழகுமித்திரன் அவர்களுக்கு முதலில் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹலோ ஹலோ,
அழகுமித்திரன் சாருடைய எழுத்துக்கள், அவருடைய கதைகள் எல்லாமே வாசிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாகவும் ஒரு உயிரோட்டமாகவும் அது இருக்கும்.
அழகா இருக்கு.
எனக்கு மிகவும் ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் என்னன்னா அவருடைய கதை களம். எப்பவுமே எல்லாமே பார்த்தாச்சுன்னா காடு, மலை, அதுல இருக்கக்கூடிய மிருகங்கள், அப்படி ஒரு இயற்கையோடு ஒன்றித்த பயணமாக அந்த எழுத்து போக்கு இருக்கும். அதோட நம்மையும் சேர்த்து அந்த காட்டுக்குள்ளையும் மலைக்குள்ளையும் கூட்டிட்டு போகக்கூடிய அந்த அனுபவம் அவருடைய கதைகளை வாசிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கும்.
என்னம்மா? அப்ப ஆஃப் பண்ணிடுமா? சரி, அப்ப ஆஃப் பண்ணு. அப்படியா? சரி, இருக்கட்டும்.
இந்த பௌர்ணமிக்கு முந்தைய நாள் புத்தகத்தை வாசிக்கும் போது எனக்கு சு வெங்கடேசன் அவர்களுடைய வேள்பாரி தான் அடிக்கடி மனதுல வந்துட்டே போகுது.
சரி, வரலையா? சரி
இதுல வந்து நிறைய மலைகளை பத்தி சொல்லியிருப்பாங்க. வேலிமலை, அசம்பு மலை, மேகமலை அப்படின்னு மலைகளுடைய பெயர்கள்லாம் வரும்போது எனக்கு வேள்பாரியினுடைய பரம்பு மலை ஞாபகத்துல வந்துகிட்டே இருந்தது. அந்த வேள்பாரியில கபிலர் வந்து உள்ள போறாரு.
சரி, விட்டுருமா, ஆஃப் பண்ணிடு.
பரம்பு மலைக்குள்ள போகும்போது முதல்ல சந்திக்கக்கூடிய மனிதன் நீலன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை அவர் சந்திக்கும் பொழுது அந்த நீலன் தான் கபிலருக்கு என்ன பண்றாரு, பரம்பு மலையை, அந்த காடுகளை, மலையை பத்தி அவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்றோம். அவருக்கு மட்டும் இல்ல வாசகர்களுக்கும் அறிமுகம் படுத்துற மாதிரி இருக்கும். அதுல ஒரு வார்த்தை அந்த நீலன் சொல்லுவார் என்னன்னா, நீங்க இதுவரைக்கும் மனிதர்களுடைய வழித்தடங்களின் மூலமாகத்தான் இந்த காடுகளை அறிந்திருப்பீர்கள். அதாவது மனிதர்கள் அந்த காட்டுக்குள்ள போயிட்டு வந்து அவங்க சொன்ன விஷயங்களை பத்தி தான் நீங்க அதுல இருந்துதான் இந்த காடு எப்படின்னு ஒரு பொது புத்தி நமக்கெல்லாம் வந்திருக்கும். ஆனா இந்த காடு வந்து மனித வாசமே அறியாதது. இதுல வந்துட்டு அந்த ஒளி, சூரியனுடைய ஒளி கதிர்கள் கூட உள்ள புக முடியாத அளவுக்கு அடர்த்தியான ஒரு காடு இது. இதுல நிறைய பூச்சிகள் இருக்கும். அந்த பூச்சிகள் நம்ம கடிச்ச பிறகுதான் அதை நம்மளால உணர முடியும். அது சில பூச்சிகள் கடித்ததை கூட நம்மளால உணர முடியாத அளவுக்கு ஒரு அபாயகரமான காடுகளை இவர் வந்து நமக்கெல்லாம் வாசிக்க கொடுக்கிறார். உதாரணத்துக்கு பார்க்கணும்னா அந்த பத்தாய வண்டு கதை, அதுல வந்து குமரன் அப்படிங்கிற ஒரு வன காவலரும் அவருடைய இன்னொரு வன பாதுகாவலர் ரெண்டு பேருமா ராஜப்பன் சொல்கிறவங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன பண்றாங்க, அந்த காட்டுல உள்ள அவங்களுக்கு உட்பட்ட பகுதிகளை பார்க்கணும், எங்க இருந்து எங்க வரைக்கும் இருக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக உள்ள போறாங்க. அங்க போகும்போது அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை தான் இந்த பத்தாய வண்டுல சொல்லிருக்கிறாங்க. இந்த பத்தாய வண்டு கதையில வெறுமனே அந்த வண்டுகளை மட்டும் அவர் சொல்லாம கூட அந்த வேலிமலையில தான் இது நடக்குது. வேலிமலையில உள்ள சிறப்புகளை பற்றியும் இவர் அப்படியே சொல்லிட்டு போறாரு. அதுல இருக்கக்கூடிய வள்ளி சுனை, இந்த வள்ளி சுனையில தான் வள்ளி நீராடும் பொழுது முருகன் பார்த்து அவங்களுக்கு திருமணமானது. அப்புறம் அதை இன்னும் அந்த மக்கள் நினைவுபடுத்தி அதற்கான வழிமுறைகளை கோயில்கள்ல கொண்டாடிட்டு இருக்குது. அது மாதிரியான தகவல்களையும் இவர் சொல்லிட்டு போறாரு. அது மாதிரி அதுல நிறைய அந்த வண்டுகளை பத்தி சொல்றாரு. கிட்டத்தட்ட 6 வகையான வண்டுகளுடைய பெயர்கள். அதுல ஒண்ணுதான் இந்த பத்தாய கடந்தைன்னு சொல்றாங்க. இதுல மிக ரொம்ப பெரிய ரொம்ப ஆபத்து நிறைந்த ஒரு வண்டுன்னு சொல்லும்போது இந்த பத்தாய வண்டு, இன்னொரு வண்டையும் சொல்றாங்க இல்ல. இந்த 2 வண்டு தான் மிக விஷத்தன்மை வாய்ந்த ஒரு வண்டுகளாக இருக்குது. அது போக அந்த வண்டு தாய கடந்தை போடக்கூடிய முட்டைகளை பத்தியும் சொல்லி இருக்கிறாங்க. அது எப்படி இருக்கும்னா, அது கட்டக்கூடிய கூடு வந்து ஒரு பானை அளவுல கூடு கட்டும். அந்த கூட்டுக்குள்ள ராணிக்கு ஒரு தனி அறை, முட்டை போடுறதுக்கு ஒரு தனி அறை, இப்படி சகல வசதிகளோட கட்டப்படுற அந்த கூடை பத்தியும் பல தகவல்கள் நமக்கு கதை தாண்டிய தகவல்களை இவர் இந்த கதைகள்ல சொல்லிட்டே போறாங்க. இப்படி இவங்க 2 பேரும் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும் போது வள்ளி சுனையை தாண்டி மேல போகும்போது ஓட வருது. அதுல உள்ள நீர் வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப குளிர்ச்சி மிகுந்த நீராக இருக்குது. அதுக்கு வந்து லடாக்ல உள்ள நதியில இருக்கக்கூடிய அந்த குளிரை போல அவ்வளவு குளிரா இருக்குது அப்படின்னு ஒரு ஒப்புமை அங்க கொடுக்குறாங்க. அதை தாண்டி மேல போகும்போது ராஜப்பன் சொல்றாரு, வேண்டாம் இன்னொரு நாள் போலாம், இன்னும் ஆபத்து நிறைய இருக்கும், என் பொண்ணுக்கு வேற இன்னும் 2 நாள்ல திருமணம் நடக்குதுன்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, இல்ல இல்ல வந்துட்டோம், நம்ம ஏரியா எவ்வளவுன்னு சொல்லி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் இளம் கஞ்சு பயமறியாதுங்கிறதுனாலயோ என்னமோ அவர் வந்து என்ன செய்யறாரு, பயப்படாம கூட்டிட்டு போறாங்க. போயிட்டு இருக்க நேரத்துல பேசிக்கிட்டு இந்த கடந்தைகள் எல்லாம் பத்தி ராஜப்பன் தான் சொல்லிட்டு வர்றாங்க. கடந்தை கொட்டுனா ஒரு 3 கடந்தை கொட்டுனா நல்ல பாம்பு கொட்டுனதுக்கு சமம், அவ்வளவு விஷம் நம்ம உடம்புல ஏறிடும்னு சொல்லிட்டு வர்றவங்களே கவனம் இல்லாம என்ன பண்றாங்கன்னா அந்த பத்தாய கடந்தையோடைய கூட்டை வந்து கலைச்சிடுறாங்க. கலைச்ச உடனே பட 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 அதுல இருந்து பத்தாய வண்டுகள் இவங்களை துரத்துது, கொட்டிடுது. இவருக்கு கொட்ட விழுது, குமரனுக்கும் கொட்ட விழுது, கண்ணு வீங்கிடுது. ஆனாலும் இவங்க வந்து இப்போ இந்த பத்தாய வண்டுல இருந்து தப்பிச்சா போதுங்கிற நிலைமையில 2 பேரும் தெரிச்சு ஓடுறாங்க. ஓடும் போது என்ன ஆகுதுன்னா, ஓடி ஓடி இந்த குளிர் லடாக் நதி மாதிரி குளிரா இருக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த ஓடைக்குள்ள ராஜப்பன் விழுந்துடுறாரு. விழுந்துட்டு எழும்பி பார்க்கும்போது மேல கொட்டுறதுக்கு கடந்த வருது. இவர் அதுக்கெல்லாம் உள்ளேயே மூச்சு பிடிச்சு மூச்சு பிடிச்சு அதை சமாளிக்கிறார். அந்த குமரன் இல்ல போலாம் போலான்னு சொன்னவரு அவர் உயிர் பிழைச்சா போதுன்னு அவரும் ஒரு பக்கம் ஓடுறாரு. ஒரு 50 மீட்டர் தூரம் ஓடினதுக்கு பிறகுதான் அந்த கடந்தை எல்லாம் என்ன நினைச்சது இல்ல, அவங்களுக்கும் ஒரு எல்கை உண்டு போல. கரெக்டா அந்த பகுதியில வந்த உடனே எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி திருப்பி ரிவர்ஸ்ல ஓடுது. அப்படி ரெண்டு பேரும் உயிர் பொழைச்சு தப்பிச்சா போதும்னு சொல்லி அங்கிருந்து கீழே வர்றதுக்கு அவங்க படுற பாடுகளை அந்த கதையில அவர் எழுதி இருக்கிறது நம்ம வாசிக்கும் போதே நமக்கும் அந்த ஓட்டத்தோட நம்மளும் சேர்ந்து ஓடுற மாதிரியே ஆன ஒரு எழுத்து. இதுல கடைசியில முடிக்கும் போது ஒரு அழகா முடிச்சிருப்பாங்க. இவங்க எல்லாம் ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு ரேஞ்சர் கிட்ட இருந்து கால் வருது. போன் வந்து கேக்குறாங்க, என்ன கடந்து கொட்டிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஆமா சார் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அந்த லொகேஷனை நீங்க ஜிபிஎஸ்ல மார்க் பண்ணீங்களான்னு அவர் கேக்குறாரு. நீங்க உயிர் பொழைச்சிங்களா இல்லையா அது முக்கியம் கிடையாது, ஜிபிஎஸ்ல லொகேஷன் மார்க் பண்ணியா, இந்த சூழ்நிலையை நம்ம எங்க போய் சொல்ல அப்படிங்கிற ஒரு கேள்வியோட அவர் அந்த கதையை முடிச்சிருக்கக்கூடிய அந்த விதம் ரொம்ப அருமையாக இருந்தது.